வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைய தொகுப்பிலும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தொடர்பாகவும், தற்போது தையிட்டி விகாரையிலே என்ன நடக்கிறது, தமிழ் தேசிய கட்சிகளுடைய நிலைப்பாடு என்ன, அடுத்தபடியாக அந்த காணியினுடைய உரிமையாளர்களுடைய நிலைப்பாடு என்ன, சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட தையிட்டி விகாராதிபதியினுடைய நிலைப்பாடு என்ன என்கின்ற விடயம் தொடர்பாகத்தான் ஆராய இருக்கிறோம். இருந்த போதிலும் இன்றைக்கு பல அரசியல் தலைவர்களையும் அரசியல் கட்சி தலைவர்கள், பொதுவாக அரசியல் கட்சி தலைவர்களையும் தமிழ் அரசியல் கட்சிகள் மீது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்.
தையிட்டி விகார இப்ப இருக்கிற காணி, அந்த பௌத்த மதகுரு சொல்லுறார் 21 ஏக்கர் தாங்கள் மெப்பில் வச்சிருக்கிறோம் என்று. ஆனால் அந்த காணி இருக்கிற இடம் கிட்டத்தட்ட 6 ஏக்கர் 7 ஏக்கர் மாதிரி இருக்கிறது. 8 ஏக்கர் என்று அவர் இப்போது சொல்கிறார். அந்த விகாரி இருக்கிற காணி 8 ஏக்கர் என்று சொல்கிறார். அது ரெண்டாவது விடயம். அவரிடம் 1.6 ஏக்கர் வேறொரு காணிக்கு உரிமை பாத்திரம் இருக்கிறது. மூன்றாவது விடயம். நாலாவது அஞ்சாவது விடயம் தான் கவலையான விடயம் என்னென்றால், நாலாவது விடயம், இன்று வரை அந்த காணி கட்டியதற்குரிய எந்த சட்ட நடவடிக்கையும் எந்த அரசியல்வாதியும் செய்யவில்லை. இவர்கள் எல்லாமே தங்களுடைய அரசியலுக்காக இதை பாவிக்கிறார்கள் என்று நான் சொல்லிக்க உங்களுக்கு விளங்கல. அந்த காணி சம்பந்தமாக எங்களுடைய சுகாசோ கஜேந்திரகுமாரோ கஜேந்திரனோ அல்லது இந்த சைக்கிள் கட்சிக்கு முண்டு கொடுக்கிற சில, உங்களுக்கு தெரியும், சில லோ மேதாவிகள் இருக்கிறார்கள், சட்ட மேதாவிகள் இருக்கிறார்கள் எங்களுக்கு எதிரான வழக்குகளில் உங்களுக்கு தெரியும். யாருமே இன்று வரைக்கும் அது சம்பந்தமாக ஒரு போலீசார் முறைப்பாடு கூட செய்யவில்லை. அதான் உண்மை. போலீசாரிடம் கூட போய் ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கூட போடையில அந்த விகாரை சட்ட ரீதி அல்லாமல் கட்டப்பட்டிருக்கிறது என்பதை ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கூட போடையில. நாலாவது. ஐந்தாவது விடயம், ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கூட போடுவதற்கு மக்கள் தயாராக இல்லை என்று இன்றைக்கு 2 பேர் கதைச்சவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எங்களுக்கு போலீஸுக்கு போய் சட்ட நடவடிக்கை எடுக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுக்கு தாங்கள் வர மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஐந்தாவது விடயம். ஆறாவது ஏழாவது விடயம் என்ன சிக்கலான விடயம். ஆறாவது ஏழாவது விடயம், அவர்கள் சொல்றார்கள் அந்த 20 பிறப்பு காணியிலே அந்த தையிட்டி விகாரை அமைந்திருக்கிறது, 20 20 பிறப்புல அமைந்திருக்குன்னு சொல்லி இவர்கள் சொல்லுகிறார். கிட்டத்தட்ட 2 1.25 ஏக்கர். ஸோ அந்த 1.25 ஏக்கர் காணியை அப்படியே விட்டுவிட்டு, அந்த தையிட்டி விகாரையையும் விட்டுவிட்டு, அந்த 1.25 ஏக்கர் காணியையும் விட்டுவிட்டு மிச்சம் முழுக்களையும் வேண்டித்தாருங்கள் என்று கேட்கிறதுக்கு தயாராக இருக்க. என்ன பிரச்சனைடா, இல்லை 15 குடும்பம் இருக்கிறார்களாம். அந்த 15 குடும்பத்துக்குள்ள இப்ப இருக்கிற சிச்சுவேஷன்ல அந்த விகாரை எக்ஸாக்டா இருக்கிறது ஆருடைய காணி என்று தெரியாது. அதால இந்த 15 குடும்பமும் போய் போலீஸ்ல முறைப்பாடு செய்யறதுக்கு தயாராகவும் இல்லை. வழக்குகளுக்கு வாங்கோ கௌசல்யா கொண்டு ஃப்ரீயா வழக்கு போறோம்னு சொன்னால் வழக்குகளுக்கு வாரத்துக்கும் தயாராக இல்லை. உறுதியல்ல இனி அடுத்த பிரச்சனை வரும். உறுதிகள் இருக்கா இல்லையா தெரியாது. இதுதான் தையிட்டி விகாரன்ற உண்மையான பிரச்சனை.
இன்றைக்கு வந்து எவருமே எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது வந்து இந்த தமிழ் அரசியல்வாதிகள் ஒரு போலியான செயற்பாட்டிலே ஈடுபட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தெரிவித்திருக்கின்ற இந்த தருணத்திலே அங்கையன் ராமநாதன், உங்களுக்கு தெரியும், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கையன் ராமநாதன் அவர்கள் யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருந்த காலப்பகுதியிலே தையிட்டி விகாரையை அனுமதியின்றி கட்ட வேண்டாம் என்கின்ற கட்டளையை பிறப்பித்ததுடன் அதே நேரம் தையிட்டி விகாரை தொடர்பான தனது அதிருப்தியை அல்லது அந்த விடயத்தை வந்து அப்போது ஆட்சியில் இருந்த ஜனாதிபதி அவர்களுக்கு கடிதம் மூலம் அறிவித்திருந்தேன் என்கின்ற செய்தியை வெளிப்படையாக அங்கையன் ராமநாதன் அவர்கள் தெரியப்படுத்தியிருந்தார். அப்படி என்றால் அதுவும் போலியானதா என்கின்ற ஒரு அச்சத்தையும் சந்தேகத்தையும் இந்த இடத்திலே எழுந்திருக்கிறது. அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள்தான் தவறான ஒரு விடயத்தை சொல்ல முற்படுகிறாரா என்கின்ற கேள்வியையும் எழுப்பியிருக்கிறது.
உள்ள வரைக்கும் போய் நான் உண்மையை உடைச்சிருக்கிறேன். ஸ்ரீதரனுக்கும் கயந்திரமாருக்கும் சுகாசுக்கும் இனி வேற டொப்பி கொண்டு கிடைச்சாதான் உண்டு.
தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக நடத்தப்படுகின்ற போராட்டங்கள் அல்லது அந்த பிரச்சாரங்கள் அத்தனையும் முற்றுமுழுதாக தமிழ் அரசியல் கட்சிகளால் எடுக்கப்படுகின்ற ஒரு விவகாரம் அல்லது அவர்களால் முன்னெடுக்கப்படுகின்ற அரசியல் காய் நகர்த்தல் என்கின்ற விடயத்தை மிக தெளிவாக கூறுகிறார் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள்.
என்ன நிலைமை என்றால், இது அரசியலுக்காக ஒரு 5-6 பேர் செய்கிற பிரச்சனை. உண்மையா பாதிக்கப்பட்ட அந்த 15 குடும்பம் பாவம். அவங்களுக்குரிய காணியும் கடைசியா இந்த அரசியலால கிடைக்க போறது இல்லை, காசும் கிடைக்க போறது இல்லை. அந்த 20 பரப்பு தவிர்த்து மிச்ச காணியும் விடுவிக்கப்பட போறது இல்லை. இது மூன்றாவது. மேலதிகமா இன்னொரு 120 ஏக்கர் பிடிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதால் இந்த அரசியல் அப்படி இழுபட்டு கொண்டே போகும். அப்ப என்ன நடக்கும் என்றால், திரும்ப சொல்றேன், இப்ப எங்களுடைய எதிர்கட்சியில நீங்கள் வீடியோக்கள் பார்த்திருப்பீங்க, போட்டோக்கள் பார்த்திருப்பீங்க, எதிர்கட்சியில் இருக்கிறார்கள். இங்கே மக்களை உசுப்பேற்றுகிறார்கள். அதான் உண்மை. இங்க மக்களை உசுப்பேத்துறோம். அங்க போய் பௌத்த மகா சங்கங்களை இனி எதிர்கட்சியில் இருக்கிறார்கள், முக்கியமாக சஜித் பிரேமதாசருடைய கட்சிக்காரர் எல்லாம் என்ன செய்யணும் என்றால், இனி பௌத்த மகா சங்கங்களை உசுப்பேத்துவார்கள், அந்த காணியை உடைக்க போறாங்க. அப்ப பௌத்த மகா சங்கங்கள், அஸ்கிரிய பீடங்கள் என்னென்றால், இனி அந்த காணி விகாரையில் கை வைத்தால் என்ன பிரச்சனை? விமல் வீரவன்சவும் குளறி இருக்கிறார். இனி என்ன நடக்கும் என்றால், அந்த விகாரைகளில் கை வைத்தால் தெற்கிலே போராட்டம் வெடிக்கும். நாங்கள் இந்து கோயில்களை இடிப்போம் என்று தெற்குல தொடங்குவார்கள். இது காணும் தானே இன்னொரு 10 வருஷம் அரசியல் செய்யறதுக்கு.
அதே நேரத்திலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் இன்று மக்களை ஏமாற்றி வருவதாகவும் அவர் தொடர்ச்சியாக ஏமாற்று அரசியலை மேற்கொண்டு வருவதாகவும், அதாவது உசுப்பேற்று அரசியலை சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் போன்றவர்கள் இன்றும் மேற்கொண்டு வருகிறார்கள். இதன் மூலம் அந்த பாதிப்பு அத்தனையும் அந்த காணியினுடைய உரிமையாளர்களுக்குத்தான் இருக்க போகிறது. ஆகவே இது ஒரு அரசியல் நாடகம் அல்லது அரசியல் அரங்கேற்றம். இந்த தையிட்டி விவகாரத்தை வைத்துக்கொண்டு பலர் தங்களுடைய அரசியலை முன்னெடுப்பதற்கான செயற்பாட்டுகளிலே ஈடுபட்டு வருகிறார்கள் என்கின்ற விடயத்தை கூட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த இடத்திலே அல்லது தன்னுடைய யூடியூப் சேனலிலே தெரிவித்திருந்தார்.
இலங்கையில இனப்பிரச்சனை இருக்கு, இனப்பிரச்சனை இருக்குண்டு எங்களோட சிறிதரன் என்ன செய்வாண்டா, பொருளாதாரம் முக்கியம் இல்லை, அவருடைய அறிவு அவ்வளவுதான். மக்களுடைய பொருளாதாரம் முக்கியம் இல்லை, மக்களுடைய வாழ்வாதாரம் முக்கியம் இல்லை, இனப்பிரச்சனை இருக்கிறது, இனப்பிரச்சனை இருக்குன்று மீண்டும் மீண்டும் எங்களுடைய சிறிதரன் அவர்கள் பாராளுமன்றத்திலே எங்களுடைய தமிழருடைய பிரச்சனையை தீருங்கள் என்றால் அனுராக்கு இப்ப இக்கட்டான நிலைமை. ஏன் உள்ளூராட்சி சபை தேர்தலும் வரப்போது, மாகாண சபை தேர்தலும் வரப்போது, இவங்களுக்கு இது ஒரு பகடுகாயா இருக்க போது, இனப்பிரச்சனையை தீர்க்காமல் எங்களுடைய டெவலப்மெண்ட் எங்கே, எங்களுடைய மக்கள் ஒற்றுமை எங்கே என்று சொல்லிக்கல மக்களும் யோசிப்பினம். அனுரவாலையும் ஒன்றும் செய்யலாம் போயிட்டு அனுரம் போய் பொறிக்கில மாட்டிட்டு வேற எப்படி என்றா, தெற்குல போய் இந்த விகாரை இடியன்று கொடுத்தா தெற்குல வாக்கெல்லாம் கிழியும். இதை இடிக்க வேண்டாம் என்று சொன்னா தெற்குல வாக்குகள் கிழியும், இடியன்று சொன்னா இடிக்க வேண்டாம் என்று சொன்னால் வடக்குல வாக்குகள் கிழியும். அதுதான் நடந்தது.
இதே நேரத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒரு கேள்வியை இந்த இடத்துல தொடுத்திருக்கிறார். என்னன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக எந்த விதமான முறைப்பாடுகளும் தமிழ் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி அல்லது வள்ளி வடக்கு பிரதேச சபையாக இருந்தாலும் சரி இதுவரையிலே எந்த விதமான நடவடிக்கை, குறிப்பாக போலீசாருக்கு கூட முறைப்பாடு எதனையும் செய்யவில்லை என்கின்ற வகையிலே அவருடைய கருத்து அமைந்திருக்கிறது. அப்படி என்றால் இந்த விகாரைக்கு எதிராக அல்லது இந்த விகாரை தொடர்பாக அல்லது இந்த சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த விகாரையினுடைய காணிக்கு சொந்தமான இருப்பவர்கள் எல்லோருமே வந்து என்னுடன் இணைந்து சட்ட ரீதியான நடவடிக்கை மேற்கொள்வதற்கு தயாராக இருக்கிறீர்களா என்கின்ற கேள்வியையும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் எழுப்பியிருக்கிறார்.
வணக்கம், நான் டாக்டர் அர்ச்சுனா இருக்கிறேன். மிஸ் கால் இருந்த இந்த நம்பர்ல இருந்து.
என்ன சில விஷயங்கள் கொஞ்சம் நல்லா இருக்கு, சில விஷயங்கள் பிள்ளையா இருக்கான்னு சொல்ல வலிக்கு நான்.
சொல்லுங்க தாராளமா, உங்க சொல்றது உங்களோட உரிமை இருக்கு, சொல்லுங்க ஐயா.
என்றால் எனவே நடந்தவர்.
ஆமாம்
அதே நீ மறைச்சிருந்தால் போராட்டம் நடந்துடாது.
ஆமாம், சரி.
அப்ப எனவே தப்பி இருக்கிறோம்.
ஆமா ஐயா, அதுக்கு நான் என்ன செய்யறது? இப்ப போய் சொல்லலாம் தானே.
நடந்துருந்தா தானே, இப்ப நீங்க இருந்தீங்க தானே.
ஓ, அதான் அது நான் போய் பிறக்கல. 86ஆம் ஆண்டு தான் நான் பிறந்தேன். 83ஆம் ஆண்டு அடிபாடு தொடங்கி.
அந்த இதுகள் வேற முடியாது. நான் சொல்லேன், நீங்கள் சில விஷயங்கள் நல்லா செஞ்சீங்க இல்லைன்னு நான் தெரியும்.
ஓ, இல்ல நான் என்ன செய்யணும் மட்டும் சொல்லுங்க, விஷயத்தை சொல்லுங்க.
சில விஷயங்கள் பிள்ளைகள்
நான் சொல்ற செய்யறது என்ன போல, உங்களோட பேர் என்ன?
அன்றைக்கு நீங்கள் பேசாம இருந்திருக்கலாம். அனதாக ஒரு சந்தர்ப்பம் என்ன சொல்றேன் சொன்னோன்னு இடிக்க போறது, கண்டா சொன்னா போல இடிக்க போறது இல்லை, நீங்க சொன்னா போல இடிக்க வேண்டும் உங்களோட பொறுப்பு இல்லை.
பேசாம இருக்கிறதுக்கு ஓ பேசாம
ஆனா அவருக்கு ஒரு அவர் தான் நீதிபதி அன்றைக்கு இல்லை
இல்ல இல்ல என்னண்டா ஐயா
இல்ல அவர் தான் நீதிபதி அன்றைக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் தான் நீதிபதி.
நல்லா உங்களோட பேர் என்ன?
அவருக்கு நீதிபதிக்கு நீங்க ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருக்கணும் நீதியை சொல்றது.
சரி ஐயா, சரி. ஓ, பிள்ளைதான் பிள்ளைதான் நான் கொடுக்கல. உங்க பேர் என்ன?
அவர் என்ன நீ சொல்றேன்னு பார்க்கத்தான் நாங்கள் ஆவலா இருக்கிறோம். இந்த கணசியங்களை நீதியை நாங்க நம்பினாங்க இந்த முறையுமே செய்வார்.
இல்ல, அது ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு தெரியும்.
இது பெரிய இக்கட்டான கட்டம்.
ஆகஸ்ட் மாதம் எலெக்ஷன் முடிய வேண்டிய உண்மையான நிறம் தெரியும் எனக்கு. உங்களோட பேரை சொல்லுங்க.
இது ஒரு உண்மையான கட்டம் ஐயா. நீ தம்பி, இது ஒரு உண்மையான கட்டம், சரியான கட்டம். இது நீ சொல்ற சரியான கஷ்டமான விஷயம்.
இதே நேரத்திலே இன்னும் ஒரு விஷயத்தை இந்த இடத்துல சுட்டி காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. தையிட்டியிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற சட்டவிரோத விகாரைக்கு எதிராக போராட்டங்கள் அல்லது ஆர்ப்பாட்டங்கள் அல்லது மக்களாக இருந்தாலும் சரி அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி தையிட்டி விகாரைக்கு முன்பாக கூட அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்ததா அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த இடத்துல போலீசார் குவிக்கப்பட்ட சம்பவங்களையும் வந்து அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அது ஒரு வரலாறாக இருக்கிறது. அப்படி என்றால் இந்த விஷயங்கள் போலீசாருக்கு தெரியாதா என்கின்ற சந்தேகத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் போலீசாருக்கு தெரியுதோ தெரியாதோ அது அடுத்த விஷயம். ஆனால் சட்ட ரீதியாக போலீசாருக்கு முறைப்பாடு செய்ய வேண்டியது உரியவர்களின் கடமையாகவும் பொறுப்பாகவும் இருக்கிற அதே நேரத்திலே அவர்கள் முறைப்பாடுகளை செய்தார்களா செய்யவில்லையா என்பதை காலம்தான் தீர்மானிக்க வேண்டும். நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.